பிடியதன் உருவமை குழம்பிகு கரியொடு வடிகொடு தன்னதடி வழிபடும் அவரிடர் கடி கணபதி வர அருளின் மிகுக்குடை வடிவினர் பயில் வழி வலம் முறை இறையே அருள் தரும் திருப்பணி விநாயகப் பெருமானுடைய திருவடியை வணங்கியும் இந்த மாதத்துல நடக்கக்கூடிய ஒரு முக்கிய நிகழ்வுகள் மிக அதிகமாக இருக்கின்றது. இந்த மாதத்தில் இந்த மாதம் ஏற்கனவே கடந்த ஆறு மாதம் உத்தராயணம் முடிஞ்சு தட்சணாயனத்துல பிறக்கின்றது ஆடி மாதம். தட்சணாயனம் என்றால் தெற்கு, அதனாலதான் தெற்கிலிருந்து கடகத்திலிருந்து நம்ம மாதத்தை பிறக்கின்றது. அந்த கடகத்துல பிறக்கும்போது ஆடி மாசத்துல கடக ராசியில பிறக்கின்றது. முத நாள் ஆடி வெள்ளிக்கு பதிலா வியாழக்கிழமை மாத பிறப்பு, இரண்டாம் நாள் வெள்ளி வந்துருது. அப்ப இந்த மாதத்துல ஐந்து வெள்ளி நேயர்களுக்கு ஐந்து வெள்ளிக்கிழமை பெண்களுக்கான மாதம், பெண்களுக்கு உரிய மாதம். அடுத்து ஆடி இருபத்தி மூணு வரலட்சுமி நோன்பு. மங்கையர்கள் பெண்டீர்கள் அவங்கவுங்க குடும்பத்துல வீட்டுல போய் கோயில போய் செய்யணும், பெரிய பெரிய கோயில போய் செய்யணும், பெரிய பெரிய திருத்தலத்துல செய்யணும்லாம் தேவையில்லை. ஆறு விளக்கு, ஆறு விளக்கு பஞ்சு திரியும் தாமரத்தண்டு திரியும் போட்டு ஆறு விளக்கு ஏத்துங்க. பியூர் நெய் தீபம் ஏத்துங்க. உங்க வீட்டுல இருக்கிற லட்சுமி எடுத்துக்கோங்க, உங்க வீட்டுல இருக்கக்கூடிய மகாலட்சுமி அம்பாள் வழிபாடை வச்சுக்கோங்க, அதை வச்சுக்கோங்க. தேட வேண்டாம், ஒண்ணு தேங்காய் பழம் வைக்கங்க. சும்மா ஒரு பாலை பால் பால் பாயாசம் ஒரு பால் அபிஷேகம் வச்சுக்கிட்டு அம்பாலை நல்லா மானசீகமா வழிபடுங்க, மானசீகமா வழிபடுங்க. அப்படி வழிபட்டால் வரலட்சுமி அத்தனை வரங்களையும் நம்ம வரத்தை கொடுப்பவள் வரலட்சுமி. ஆடி மாசம் என்றாலே அம்மியும் பறக்கும், ஆடிக்காற்றில் அம்மியும் பறக்கும் சொல்றான். அம்மி பறக்கிறதுக்கு இங்க முக்கியம் இல்லை, நம்ம மனசை வந்து சுத்தப்படுத்தி வச்சுக்கணும். அப்ப மனசை சுத்தப்படுத்துறதுக்கு என்ன வேணும்? கங்கை, சிந்து கங்கை பிரம்மபுத்திரா. அப்ப இந்த பாவத்தை கழிப்பதற்கு, என்னுடைய பாவத்தை கழிப்பதற்கு நான் காவேரி போகணும், என்னுடைய பாவத்தை கழிப்பதற்கு சிந்து காவேரி போறோம். அந்த அளவுக்கு புனிதமான மாதம் இந்த மாதம். அடுத்து நாம் காண இருப்பது துலாம் ராசி. துலாம் ராசி நேயர்களுக்கு அவ்வினையாம் அவ்வினைக்கு இவ்வினையாம் என்று சொல்லும் அக்திவீர் உய்வினை நாடாது இருப்பது உந்தமக்கு ஊனமென்றே. கைவினை செய்து எம்பிரான் கடல் போட்டது நாம் அடியும் செய்வினை வந்து எம்மை தீண்டாப்பற திரு நீலகண்டம். தீவினை உங்களுக்கு தெரியாது, தீமை உங்களுக்கு புரியாது, தீய செயல் உங்களுக்கு வராது. ஏன் துலாம் ராசி எப்படி இருப்பீங்க? இப்படியே போயிட்டு இருப்பீங்க. என்ன நடக்குதுங்கய்யா, கீழே பார்த்து போயா, அது என்ன இருந்தாலும் பரவாயில்லையா, அட பார்த்து போ, அது என்ன செய்ய போகுது? நான் முதிச்சா தானே அது என்னை கடிக்க போகுது. நான் முதிக்காம போறதுக்கான விதி என்னிடம் இருப்பது எனக்கு தெரியுமையா. அவன் தான் யோகக்காரன், அவன் தான் தியாகக்காரன். யாரு? அவன் தான் நீதிபதி.
அவர்தான் தர்மத்துக்குரியவர், அவர்தான் தர்ம கர்மாதிபதி. அதனாலதான் துலாமுல போய் சனீஸ்வரனை உச்சத்தை வச்சிருக்காங்க. பன்னெண்டு ராசியில ஏன் சனீஸ்வரன் எங்கேயும் வைக்கக்கூடாதா? எதுக்கு அங்க மட்டும் கரெக்டா போய் வச்சிருக்காங்க பாருங்க. அப்படிப்பட்ட அனுகிரகம் அனுகூலமும் கொடுக்கக்கூடிய துலாம் ராசி நேயர்களுக்கு ஆடி மாசம் நிச்சயமாக ஒரு நல்ல மாதமாக அமையும். எந்த வகையில் அமையும்? குரு பலம் உங்களுக்கு உண்டு. அப்போ குரு பலம் உங்களுக்கு உண்டு. உங்க ராசிநாதன் உங்க வீட்டை உங்களுக்கு ராசிக்கு ஆறுல இருக்கார், எட்டுல இருக்காரு. ஆறுக்கும் எட்டு ராசிநாதனை பொறுத்தவரை ஒண்ணு எட்டா இருந்தாலும் சரி, ஒண்ணுக்குரியவர் எட்டுக்குரியவர் கண்டிப்பா அந்த பால்ட்டெல்லாம் வராது, பாதிப்பு குறையும். உங்க தசாபத்தியை மட்டும் நீங்க பார்த்துக்கோங்க. உங்க தசாபத்தியை பார்த்துக்கிட்டா அதுல எந்த மாற்று கருத்தும் அல்ல. அப்ப கண்டிப்பாக துலாம் ராசி நேயர்களுக்கு இந்த மாசத்துல பெண்கள் சம்பந்தப்பட்ட தொழில், அழகு சம்பந்தப்பட்ட தொழில், அலங்காரம் சம்பந்தப்பட்ட தொழில், வளையல் சம்பந்தப்பட்ட தொழில், பெண்களுக்கு உரிய அத்தனை தொழில், வண்டி வாகனம், வண்டி வாகனம், பெரிய பெரிய வாகனங்கள், பெரிய பெரிய அலங்காரத்துக்குரியது. இந்த ரொம்ப லோ லோ இதுக்கு போகக்கூடாது, லோ கஸ்ட் போய்க்கூடாது, ஹையஸ்ட் லோயஸ்ட்டுக்கே நீங்கள் கிடையாது. இந்த ரிஷபம் துலாம் வந்து லோயஸ்ட்டுக்கு போகாது. ஆனால் எல்லா வேலையும் செய்யும், எல்லா வேலைக்கும் ரெடியாக இருக்கும். சிம்மத்தை பாருங்க, வேலையே செய்யாது. மேஷத்தை பாருங்க, வேலையே செய்யாது. தனுசை பாருங்க, அது போற கமாண்டிங் பண்ணிக்கிட்டே இருக்கும். ஆனா ரிஷபம் மேல இருக்கும், ஆனா எல்லா வேலைக்கும் ரெடியா இருக்கும். நான் ஏற்கனவே நேரில் சொல்லியிருக்கிறேன், இலைய போடுறது ஓனர் தான், கல்லாவில் உட்கார்றது ஓனர் தான். அது மகரம் கும்பம் மேஷம், மகரம் கும்பம் ரிஷபம், இப்படித்தான் இருப்பாங்க. உழைப்பாளியும் அவங்க தான், தொழிலாளியும் அவங்க தான், அடுத்து எக்ஸட்ரா முதலாளியும் அவங்க தான். அப்ப துலாம் ராசிக்கு மரங்கள் சம்பந்தப்பட்டது, மரங்கள் சம்பந்தப்பட்டது, படிப்பு சம்பந்தப்பட்டது, விவசாயம் சம்பந்தப்பட்டது, மலர்கள் சம்பந்தப்பட்டது, பூக்கள் சம்பந்தப்பட்டது, நல்ல பாரிசாதம், செண்பகம், மரிமா மறிக்கொழுந்து, இந்த மாதிரி மலர்கள் வழிபாடு, மலர்களுடைய வியாபாரங்கள் என மிகவும் உயர்ந்த நிலையில் இருக்கக்கூடியவங்க, மிகவும் உயர்ந்த பணி. அதனாலதான் அம்பாஸ்டர், சயின்டிஸ்டி, வெளிநாடு ஒரு நி ஒரு நிமிடமாவது வெளிநாடு போங்க, ஒரு இன்றைக்காவது வெளிநாடு போயிட்டு வர்றது யாரு? துலாம் தான். அதுல சுவாதி இருக்குதே, சொல்லவே வேண்டாம். அப்போ உங்க ராசிக்கு ரெண்டுல இருந்தா என்ன ஆகும்? உச்ச ராகு. உங்க ராசிக்கு ரெண்டு இருந்தா உச்ச ராகு. அந்த உச்ச ராகு கேட்டையில சாரம் பெற்ற என்ன ஆகும்? கேட்டையில சாரம் பெற்ற என்ன ஆகும்? முழுக்க முழுக்க வெளிநாடு. அப்படி எடுக்கணும் ப்ரிடிக்ஷனை.
அப்படி எடுத்தா தான் அந்த மாசத்துக்குள்ள உங்களுக்கு என்ன தசை, என்ன புத்தி, என்ன நடக்குதுங்கிறது உங்களுக்கு தெரியும். வழிதானே காட்டணும், நல்ல வழியை காட்டணும். இல்லைன்னா எனக்கு பிரம்மகத்தி தோஷம், நான் போய் இருபத்தஞ்சு தீர்த்தம் குளிக்கணும், இது தேவையா எனக்கு? உண்மையை சொல்லிட்டு போயிருமே. என்ன லக்கணம் என்ன ராசி சொல்லுங்க, தசா பத்தி சொல்ல போறோம். அப்ப விவசாயம் சம்பந்தப்பட்டது நல்லா வேலை செய்யுங்க. இந்த மாசத்துல விவசாயம் உங்களுக்கு நல்லா இருக்கும். குரு பலம், திருமணம். அப்ப இந்த திருமணம் நடக்கணும்னா ஆடி மாசமா ஆவணில நடக்கணும். அப்ப திருமணம், குழந்தை பாக்கியம், வெளிநாட்டு வாழ்க்கை, வெளிநாட்டு உறவுகள், வெளிநாட்டு பணி, மணமகள் மணமகன், மேரேஜு, ஒரு ஒருக்கு ஒரு காதல் எல்லாமே வரக்கூடிய நேரங்கள் எல்லாமே இருக்குது. குரு வந்துட்டாலே என்ன அர்த்தம்? எல்லாம் வந்துடும். குருபலம் நிறைய இருக்குது. அதை எது வரையும் பாருங்க, இன்னொரு ஒரு மாசம் ஒன்றரை மாசம் தான். அப்புறம் அதிசாரம் வந்துட்டா விருச்சகத்தை பார்க்க ஆரம்பிச்சிருவார். அதிசாரத்துல விருட்சத்தை பார்க்க, அப்ப கொஞ்சம் இந்த மாசத்துல நீங்க நல்லா டைட்டு செட்டில்டு பண்ணிக்கோங்க. ஐயா சொல்லிட்டாரியா, கண்டிப்பா நம்ம செய்யணும். அப்ப என்ன செய்ய வேண்டும்? அப்ப துலாம் ராசி நேயர்களுக்கு ராசிநாதன் பரவாயில்ல, உங்களுடைய ராசிக்கு சனி வேற உங்களுக்கு நல்லா நல்லா இருக்காரு. உச்சம் பெற்ற சனி வேற வக்ரத்துல இருக்காரு. ஆறுல ராகு இருக்காரு. கோச்சா உங்களுக்கு ராகுல ராகு ஆறு ராகு வேற இருக்காரு. அப்போ பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அப்ப துலாம் ராசி நேயர்களுக்கு இந்த ஆடி மாசத்துல கொஞ்சம் அகலக்கால் தாராளமா நீங்க வச்சுக்கலாம், தாராளமா அகலக்கால் வச்சுக்கலாம். அப்ப என்ன வழிபாடு பண்ணணும்? பெண்களுக்கு அதிகமாக வழிபடக்கூடிய கோ பூஜை, பெண்கள் அதிகமாக வரக்கூடிய கன்னி பூஜை, திருவிளக்கு பூஜை. ஒரு தரம் இந்த ஆடி வெள்ளியில திருவிளக்கு பூஜையை தயவு செய்து பன்னெண்டு ராசிக்காரங்களும் மறக்காதீங்க. திருவிளக்கு பூஜையை மறக்காதீங்க. அதுலயும் வரலட்சுமி நோன்பு இருக்கும்போது திருவிளக்கு பூஜையை நல்லா கும்பிடுங்க. அப்படியெல்லாம் கொண்ட கல்வி, செல்வம் எல்லாமே உங்களுக்கு சேர்ந்து வரக்கூடியது இந்த ஆடி மாதம். அப்படிப்பட்ட பூஜையெல்லாம் நீங்க பண்ணுங்க, சிறப்பாக அமையும் என்பதுல மாற்று கருத்து அல்ல.